நீங்கள் உங்களோட லைஃப் டைமில் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துருப்பீங்க, ஒருத்தங்க பணக்காரங்களாக இருப்பாங்க, அவங்க காலம் ஃபுல்லாக பணக்காரங்களாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஒருத்தங்களை பார்த்தா மிடில் கிளாஸில் இருப்பாங்க, அவங்க நமக்கேண்டா வம்புன்னு அப்படியேவும் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஏழையாக இருக்கிற மக்கள் அவங்களால அந்த இடத்துலேருந்து மேலே வந்திருக்கவே முடியாது. ஏன் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நினைக்க யோசிச்சிருக்கீங்களா? சரியான திட்டமிடல். நம்முடைய சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை அந்த சேவிங்ஸை எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு தெரியாமலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தவறுகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ ஆஸ் அ ஹியூமன் பீயிங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த பணத்தை எல்லாம் எங்கெங்கே எங்கே போட்டு வைக்கலாம், என்ன வகையான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இத்தனை விஷயங்கள் இருக்கே, இதையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்காம போயிட்டாங்களே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் thanks பண்ண நினச்சா கமெண்ட்டில் எங்களுக்கு ஒரு thank பண்ணிடுங்க. ஸோ முக்கியமான விஷயங்களை ஒன் பை ஒன்னாக டாப்பிக்காக சொல்கிறேங்க. ஸோ நீங்கள் சேலரிடு எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, அல்லது பிஸ்னஸ் பண்ணி ஏர்னிங்ஸ் பண்ணவராக இருந்தாலும் சரி, சில விஷயங்களில் இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது தவிர்க்கவே கூடாதுங்க.